100% எம்ஜிஆர் ரசிகர்களுடைய ஓட்டை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் அப்படிங்கக்கூடியதுல விஜய் தெளிவாக இருக்கிறார். அந்த உள்நோக்கம் இருக்கு. அந்த உள்நோக்கம் உங்களுக்கு எப்படி வெளிப்படும்னா, நீங்க விஜயால் இளைஞர்களை ஈர்க்க முடியும். அதே நேரத்துல நீங்க ஒரு 60 வயதை கடந்தவர்கள்ட்ட விஜய்க்கு ஓட்டே இல்லை. ஆனா இளைஞர்கள் மத்தியில ஒரு ஆஸ்தான நாயகனாக இருக்கார். எப்படி திமுக அதிமுக இளைஞர்கள் மத்தியில பலவீனமா இருக்கோ அது போன்ற ஒரு 50-60 வயதை கடந்தவர்கள் மத்தியில விஜய் பலவீனமா இருக்கார். இன்னைக்கு நான் கிராம பகுதியில பல கிராமங்கள்ல போய் பாக்குறேன், யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னா கண்ணை மூடிட்டு ரெட்டை இலைன்னு சொல்லக்கூடிய வயதானவர்கள் இருக்காங்க. கையில இன்னைக்கும் ரெட்டை இலையை பச்சை குத்தி இருக்கக்கூடிய 60 வயதை கடந்தவர்கள் ஏராளமான பேரை பார்க்கலாம். அவர்களெல்லாம் எப்படி ஈர்க்க முடியும் விஜய்? அவர் ஒரு எம்ஜிஆரை காட்டுகிற பொழுது இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி மன்ற குழு கூட்டத்தை முதல்ல அந்த கூட்டத்தை கூட்டியது நம்ம பார்த்தோம். செல்வி ஜெயலலிதா அவர்கள் செங்கோல் கொடுப்பாங்க. அந்த கூட்டம் நடந்ததே மதுரையில தான் நடந்தது. அந்த கூட்டத்தை அன்வர் ராஜா உட்பட ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் 13 பேர் அன்றைய காலத்துல இருந்தாங்க. அந்த குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுல செங்கோல் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இன்னைக்கு அதிமுகவோட பிளெக்ஸ் பதாகைகள் எல்லாம் இடம்பெறும். அந்த நிகழ்ச்சி நடந்ததே மதுரையில தான் நடந்துச்சு. அவர் மதுரையை தாண்டி எங்கேயுமே போட்டியிட்டது இல்லையே எம்ஜிஆர் அவர்கள். எல்லாமே தென் மாவட்டங்கள் தானே, அருப்புக்கோட்டையா இருக்கலாம், மதுரை சுற்றுவட்டார பகுதிகளா இருக்கலாம். அப்ப அதே பாலிடிக்ஸ் தானே விஜய் அதெல்லாம் மையப்படுத்தி தானே அந்த எம்ஜிஆர் புகைப்படத்தை பயன்படுத்தி இருப்பதை நம்ம பார்க்க முடியும்.